எல்லோருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்தில் கேட்டதெல்லாம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டால் கேட்டதெல்லாம் கொடுக்குமா? நான் ஒரு பொண்ணு நகை கேட்குறேன், இந்த பிரபஞ்சம் கொடுக்குமா? ஏன் எனக்கு ஒரு கார் வேணும், ஒரு பங்களா வேணும், இந்த பிரபஞ்சத்தில் கேட்குறேன், இப்போ ஏன் எனக்கு கொடுக்க சொல்லுங்கள் இந்த பிரபஞ்சம்? கண்டிப்பாக உங்களுக்கு கார் மட்டும் கிடையாது, ஒரு மண்ணும் ஒரு மயிரை கூட தர ஓப்பனாக சொல்ல போனால். ஏன்னு கேட்டால் பிரபஞ்சங்கிறது அண்டம், அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா கேட்டதை எல்லாம் நமக்கு தருவதில்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வீடியோக்கள் வந்து சும்மா அந்த லைக்குக்காண்டி ஆசைப்பட்டு அப்படி இப்படின்னு பேசி விட்றாங்க. அதை வந்து ஒரு சில பேர் நம்பிக்கிட்டு அப்படி திரியிறாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் கண்டிப்பாக தப்பான வழியில் போகாதீங்க. பிரபஞ்சங்கிறது இந்த யூனிவர்சல், இந்த வெடிச்சு இந்த பெரு வெடிப்புக்கு பிறகு நடந்தது தான் அந்த பிரபஞ்சம் யூனிவர்சல்னு வந்து சொல்லப்படுது. அதில் கேலக்சிகள், ஒவ்வொரு கேலக்சியும் நிறையா இருக்குது. அந்த ஒவ்வொரு galaxy Andromeda galaxy, Milky Way galaxy, இந்த மாதிரி 54 லோக்கல் குரூப்பில் இருக்குது. நம்ம ஏற்கனவே அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கையில் இந்த யூனிவர்சலில் நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, நான் கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு போகிறேன், எனக்கு கேட்டால் என்னது கேட்டால் கிடைக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போகிறீங்க, வேலை பார்க்குற இடத்துல ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த அதாவது வந்து இந்த யூனிவர்சல், இந்த அண்டம், பேரண்டம், கேலக்ஸிக்கிட்ட கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையில் வைக்கலாம். ஆகாயம்னு சொல்லக்கூடிய, அதாவது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள் தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த அண்டம். அண்டங்கிறது தான் பஞ்சபூதம் தான். அதுக்கிட்ட கேட்கையில் உடனே கிடைக்காது, அது கேட்க வேண்டும் முறைகளில் கேட்டால் தான் கிடைக்கும். அதாவது வந்து என்னன்னாக்கா அடிக்கிறவன் அடித்தா அமையும் நகரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்க கேட்டால் தான், கேட்க வேண்டிய முறையில் கேட்டால் தான் அது கிடைக்கும். சும்மா நீங்கள் வந்து நான் எனக்கு கார் வேணும், ஒரு பொண்ணு நகை வேணும், எனக்கு அழகான குழந்தைகள், வீடு, வாசல், இது எல்லாமே வேணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடைக்காது, ஒரு மயிரும் கிடைக்காது. லைக்குக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரியெல்லாம் யாரும் நினைக்க ஒன்றும் யாரும் ஆசைப்பட்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேலையை வந்து உங்களோட உழைப்பில் ஊதியத்தை கஷ்டப்படுறதுக்கு இது பண்ணுங்கள், எண்ணங்களை போடுங்க. நீங்கள் உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியுமே தவிர கண்டிப்பாக தெய்வீக நம்பிக்கை வேண்டும், மூட நம்பிக்கையை தவிர்த்துருங்க. அப்படி தவிர்க்கையில் நீங்கள் வேலை பார்க்கையில் நீங்கள் கேலக்ஸிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அண்டத்தில் கேட்கையில் வேலைகள் மூலமாக சில ஆதாயங்கள், நல்வரவுகள், நீங்கள் கெட்டது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். ஒரு வருஷமோ 2 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமாக கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குமே தவிர கேட்டது எல்லாமே இந்த அண்டம் யாருக்கும் எதுவும் கொடுக்கறது கிடையாது. உழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு சோறு சாப்பாடு எல்லாமே கிடைக்குங்கிறத நீங்கள் நல்லா மூளைக்குள்ளே புத்திக்குள்ளே வச்சுக்கோங்க. ஆமாம், உழைச்சா மட்டும்தான் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அண்டத்துக்கிட்ட கேட்டாலும் கிடைக்காது, பிண்டத்துக்கிட்ட கேட்டாலும் கிடைக்காது. ஸோ உழைச்சா மட்டும்தான் சோறு. இதை தான் விஞ்ஞானமும் சொல்லுது, இதை தான் சித்தர்களும் சொல்கிறாங்க, அறிவியலாளர்களும் சொல்கிறாங்க. தப்பான பாதையில் யாரும் போயிடாதீங்கிறதுக்காண்டி ஒரு அருமையான ஒரு பதிவு. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.